இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to my channel. நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Lucky Silk தான். இருந்தாலும் ஒரு டைம் நான் சொல்லிக்கிறேன் இன்ட்ரொடக்ஷனுக்கு. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹால் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் லேங்கா தான் பார்க்க போகிறோம். ஒரு வெட்டிங்க்கு போடக்கூடிய ஒரு பிரைடல் லேங்கா தான் இன்றைக்கி ஆஃபரில் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். யாருமே மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். எல்லாம் ஏன்னா லேங்கா வந்து கிட்டத்தட்ட நீ பெரிய பெரிய ஷோரூமில் போனீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் கம்மியாக லேங்காவே கிடையாது. அதுதான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். இப்போ நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா சூப்பரான லேங்காவே உங்களுக்கு கல்யாணத்துக்கு போடக்கூடிய லேங்கா எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கு. வெறும் 1095 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக இந்த சான்ஸை பயன்படுத்திக்காங்க. உங்களுக்கு பிள்ளைங்க அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுத்து அதை கட்டி அழகு பாருங்கள். அதுதான் நமக்கு வேணும். பணம் காசுல இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, வாங்க நம்ம வீடியோவில் போய் நம்ம டைரெக்டாக பார்த்துடலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறத கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இது ஃபஸ்ட்டு லேங்கா. இது அப்படி கொஞ்சம் இன்ச்சு உட்காந்துட்டார் பாய். அப்படி இது பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸு, அருமையான டிசைன். இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3100 அந்த ரேஞ்சில் உள்ளது. செமி ஸ்டிச் தான் உங்களுக்கு. நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வேர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு வேர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஹிப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது. ஒரு எக்ஸல் சைஸ் நீங்கள் தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும். இதோட ஷால் காமிக்கிறோம் பாருங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்காங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. இங்கே பாருங்க ஷால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு லாங்காக தைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக லாங்காக தைச்சிக்கலாம். செம க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் இது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. ரொம்ப க்யூட்டான டிசைனு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இது எல்லாமே ஆஃபரில் உள்ளது. இந்த ரேட்டு கிடைக்காது, பார்த்துக்கோங்க. எடுத்து மடிச்சிருங்கம்மா. ஃபோன் எடுத்துட்டு பாரு, ஆர்டர் வந்துருக்குன்னு பாரு. இது மடிச்சிருங்க. இது ஒரு கலர் பாரு ஜிஸ்மா, அப்படியே உங்க மாற்றி பேசுவோம். இது ஒரு கலர் இருக்குது பாருங்க. இது ஒரு ஆஃபர் வீடியோவில் போட்டிருக்கு. இது சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இல்ல எடுத்துட்டு போனோம்.
ரொம்ப அருமையான டிசைனு.
இந்த ரெண்டு சாரி அம்மா மாத்திட்டு வர சொன்னாங்க.
இந்தா இங்கே பாருங்க, சூப்பரான கலரு, வித்தியாசமான கலர் காம்பினேஷன்.
ஒர்க் சாரி நெறைய எடுத்துட்டு போனோம்.
இது மிஸ் பண்ணிட வேண்டாம், செமையாக இருக்கும் இது.
இது ஒரே மாரி இருக்குதாம்மா.
பாருங்க, இது ஒரு அழகான கலர்னே சொல்லலாம்.
அதனால இதுல ரெண்டு கலர் மட்டும் மாத்திட்டு
க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் போட்டு தரேன்.
ரெண்டு மாத்தணும்.
இது அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஷாலும் இது வந்து அதே இதுதான் வரும்.
ஆ முந்தானே
கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸும் கிராண்டாக இருக்கும், ஷாலும் கிராண்டாக இருக்கும். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே 1095 வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். நாங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு அருமையான ஒரு பிங்க்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பிங்க் கலர் இது.
எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆஃபரில் போட்டாச்சுமா. இது பாருங்கள், ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே டோட்டல் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். செம கிராண்டாக இருக்கும் டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு பேட்டர்னு. இதுவும் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் ஷாலே வந்துடும். ப்ளவுஸு வந்து உங்களுக்கு கிராண்ட் ப்ளவுஸாக வரும்.
அம்மா பத்தலைன்னு எடுத்தாங்க.
ஏன் நம்ம செமி ஸ்டிச் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு காரணம்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிடுறேன் நான்.
எப்படி வேணும்?
ஏன்னா இங்கே பாருங்க, ரெடிமேட் எடுக்கிறதோட செமி ஸ்டிச்சில் வந்து நிறைய விசேஷம் இருக்குது.
கலர்ஸ் வேற.
இது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா லைனிங் கொடுத்து நம்ம தச்சுக்கலாம். இனியும் நம்ம வந்து லைஃப் ரொம்ப நாள் நல்லா இருக்கும். இது லைனிங் கொடுத்துருப்பாங்க, நம்ம ஒரு லைனிங் கொடுத்தா பண்ணி கிரிப் நல்லா இருக்கும். ரெடிமேடை விட இது கொஞ்சம் லைஃப் இருக்கும். இன்னொன்று, இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணணுமோ லாங் பண்ணால் லாங் பண்ணிக்கலாம், ஷார்ட் பண்ணால் ஷார்ட் பண்ணிக்கலாம், கை முக்கா கை வைக்கணும்னு வச்சுக்கலாம். எல்லா சௌகரியமும் இதில் இருக்குது. நம்ம அளவுக்கு தண்ணிக்கலாம், எந்த அளவுக்கு பஃப் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிடுங்க. இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி உள்ளது. இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 3000 அந்த ரேஞ்சில் உள்ளது. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன் உங்களுக்கு சிங்கிள் பீஸு. பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் போட்டு தரேன். எல்லாமே சூப்பராக இருக்கும். தள்ளிக்காம அங்கே உள்ளே போட்டு மாட்டீங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. இது வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் டைப்பில் வருது. ப்ளவுஸும் இது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான் வரும். இது நல்லா அழகாக இருக்கும். ஷாலில் நீட்டாக மடிச்சு விட்டு மாட்டீங்க. கும்பல் போட்டுருன்ற. இது பாருங்கள், இது ஷால். இது நல்லா கிராண்டாக இருக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டாப்பு. இது வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு சூப்பராக இருக்கும். இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எல்லாமே உங்களுக்கு வெறும் 1095 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு கொடுத்துட்ருக்கேன். சூப்பரான ஒரு கலெக்ஷனை மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாம் செம கிராண்டில் உள்ளது. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். எல்லாமே பிரைடலுக்கு என்ன இருக்குமோ அதுதான் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. இது ஒரு கலர் பாருங்கள், இது இங்கிலீஷ் கலர். இது பாருங்க, இங்கிலீஷ் கலர் டைப்பு. சூப்பராக இருக்கும் கலருங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் இது. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸு, இதிலே வந்து லைனிங் இதிலே அட்டாச்சு வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் சரி ஷாலும் சரி எல்லாத்துக்குமே கிராண்டாக இருக்கும். எல்லாமே வந்து 2.5 மீட்ரு வரும், அது கம்மியாக மீட்ரு வராது. எல்லாமே டாப்பாக இருக்கும் டிசைன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஷால் வந்துடும். ஷாலே உங்களுக்கு ஃபுல் புட்டாக வந்துடும். இது எடுமா, ஆர்டர் வந்துருக்கு பாரு, சவுண்டு கேட்குது பாரு. இந்தா உனக்கு கேட்க மாட்டேங்குது என்னன்னு தெரியல. இந்தா இது பாருங்க, அதில் பியூர் ரெட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
முடியறக்குள்ளாடியே சேல் ஆயிடுச்சு.
சூப்பரான ரெட்டு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அருமையான டிசைனு எல்லாமே. இது மீனா ஒர்க்கு. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரிஜினல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2800 அந்த ரேஞ்ச் வரும். இதுவும் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வெறும் 1095 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் வரும். எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணானா கொஞ்சம் மடிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. அதனால நான் லைட்டாக ஓப்பன் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண முடியாது. நாங்கள் ரெட்டு வேணும் நிறைய பேர் கேட்பாங்க, அதுக்கு வந்து ரெட் நான் போட்டிருக்கேன். இது அங்கே இருக்கு பாருங்க. இது பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கமே ஒர்க் வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு லாங்காக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லாங்காக ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டு இதில் வந்துடும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இது பாருங்க, இது ஒரு கலர் பாருங்க, இது கோல்டன் கலரு. சீக்கிரம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க நம்பருக்கு அனுப்பி விட்ருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் தான் வரும் எல்லாமே. இங்கே பாருங்க, பியூர் கோல்டு இது. ஃபுல்லாக கிளாஸ் ஒர்க்கில் ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க டிசைன் செம்மையாக இருக்கும் பாருங்க. ஃபுல்லாமே கலர் காம்பினேஷன் இது. இது ரொம்ப நல்ல அழகான டிசைன் இது, நீட்டாக இருக்கும் பேட்டர்னு. இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேக் ரெண்டு பக்கமும் ஒர்க் வந்துடும் டோட்டலாக. இது வந்து உங்களுக்கு ஷாலு. இது ஃபுல்லாமே கோல்டனுமா, கான்ட்ராஸ்ட் கிடையாது. டோட்டல் ஃபுல் கோல்டு ஒர்க்கில் ஒரு சிம்பிளான ஒரு கிளாஸ் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு டீசெண்டான ஒர்க்கில் இருக்கும். இது நல்லா இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. நாங்கள் அடுத்த கலர் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. மடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருக்கு இல்லையா, ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, கூட்டிகிட்டு இருக்காங்களா? இது ஒரு கலர் பாருங்கம்மா, சூப்பரான ஒரு அருமையான இங்கிலீஷ் கலர் பாருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. இது எல்லாமே வந்து 2600 அந்த மாதிரி ரேஞ்ச் விற்றுதுமா. இப்போ எல்லாமே ஒரே ரேட்டு உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்டாக வந்து ஒரு 1095 போட்டு தரேன். எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எல்லாமே ரம்ஜான் வரனால உங்களுக்கு இப்போவே நாங்கள் ஆஃபர் போட ஆரம்பிச்சிட்டோம். ரம்ஜானுக்கு இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் இருக்குது, இருந்தாலும் இப்போவே நாங்கள் ஆஃபர் போட்டுட்டோம். எல்லாமே வந்து உங்களுக்கு இப்போ ஆஃபரில் ஒரு 1095 போட்டிருக்கோம். எல்லாமே டோட்டலாக சாரீஸ்லேருந்து எல்லாமே இப்போ நான் ஆஃபர் போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே டிசைன்ஸு சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. எந்த லேங்கா வேணுமோ அந்த லேங்கா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்கள், ஒரு அருமையான கலர். இதுவும் எல்லாமே பிரைடலுக்கே போட்டாச்சு. எல்லாமே யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஏன்னா நான் வந்து 100 பீஸ் 200 பீஸ் போடலை, அதிகபட்சம் ஒரு 20 பீஸ் அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன் ஆன்லைனில் சிங்கிள் பீஸ் உள்ளது. அதனால சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நான் காமிச்சிடுறேன் பாருங்கள், ஒவ்வொன்றுக்கும் ஷால் காமிச்சிடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஷாலு, எல்லாமே கிராண்ட் ஷாலில் வரும். ரொம்ப அழகான ஒரு டிசைனு, பக்காவான ஒரு பேட்டர்னு. இந்த இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ். இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷனு. டைம் உள்ள ஜெசி டைம் அவனை சல்மான் கூப்பிடணும், இர்ஃபான்.
அதுக்கு இல்லை, நான் ஜாமான்.
சரி சரி, டைம் உள்ள இர்ஃபான் கூப்பிடுங்க. இது ஒரு கலர் பாருங்க, இர்ஃபான் கூட போகணும்.
7:45.
இது ஒரு கலர் பாருங்கம்மா, இது ஒரு ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு ஒரு அருமையான ஒரு கீழே வந்து பிஸ்கட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து 3150 அவங்களுக்கு ரேஞ்ச் வந்து விற்கிற ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2950 ரூபா அந்த ரேஞ்ச் விற்றது. இதுவும் அதே ரேட் உங்களுக்கு போட்டு தரேன். வெறும் 1095 ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்படிங்கும் போது கண்டிப்பாக இதுக்கு வந்து 100 ரூபா இல்லாமல் ஷிப்பிங் பண்ண முடியாது. பெரிய பீஸ் இது. கணக்கு படி பார்க்குறப்ப உங்களுக்கு 1000 ருபீஸ் தான் உங்களுக்கு வந்து சார்ஜே வருது உங்களுக்கு. அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம். எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணீங்களோ புக் பண்ணிக்கோங்க. ரம்ஜான்லாம் வருது, அதுக்காக தான் நானே உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொண்டு வந்துருக்கேன். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே. இங்கே பாருங்கள் ப்ளவுஸு, இதோட லைனிங் இதுலேயே வந்துடும். உங்களுக்கு மேட்சிங் வந்து கான்ட்ராஸ்டில் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், மடிமா. அந்த ஷால் எல்லாம் கொஞ்சம் க்ளீனாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது மடிங்க. இந்தா, முதல்ல ஷாலை மடிச்சிருங்க. நீட்டாக மடிச்சு வச்சுட்டு அப்புறம் இதை டாப்பை மடிங்க. இந்தா, இது ஒரு கலர் பாருங்கள். சூப்பரான செல்ஃப் மெரூன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. அருமையான ஒரு டிசைனு. இது 3000 அந்த ரேஞ்ச் விற்றுதுமா. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். இந்த எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைன். சூப்பரான டிசைன்ஸு, சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. எந்த வேணுமோ அந்த சாரீக்கு டக்கு, சாரி, லேங்கா வேணுமோ அது புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும். இதுக்கும் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் ப்ளவுஸ் தான் வரும். எந்த ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்லாமே கிராண்ட் ப்ளவுஸ் தான் வரும். அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. எல்லாமே கிராண்டு தான். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ஷாலை மடிச்சிருமா, அதுக்கப்புறம் டாப் மடிங்க. கொஞ்சம் நீட்டாக வரும். இது பாருங்க, அதுலேயே பீச் கலரு. இது பாருங்க, அதுலேயே பீச் கலரு. பீச் கலரில் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு டிசைனு. சூப்பரான ஒரு டிசைன். இங்கே பாருங்க, இந்தா, அருமையான டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இது. இது ரொம்ப அழகாக இருக்கும் ஷாலு, ரொம்ப கிராண்ட் ஷாலு. இதோட டாப்பை காமிச்சிடறேன் பாருங்க. கிராண்ட் டாப் வந்துடும். எல்லாமே பாட்டம் வந்துடும். நல்லா சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரே ரேட்டு தான். வெறும் 1095 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது கண்டிப்பாக. ரொம்ப அழகான ஒரு டிசைனாக சொல்லலாம். க்யூட்டாக இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கள். இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க்கில் வர்றது. இந்தா, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது சூப்பராக இருக்கும் பாருங்க. இது அதோட ஃபேன்சி. எல்லாமே இந்த ரேட் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. ஒதுக்க மாட்டேன். வெறும் 1095 போட்டு தரேன். கிளியரன்ஸ் இது எல்லாமே. ரம்ஜான் வர வர நான் ஆஃபரில் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அது எல்லாமே நம்ம மக்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். எல்லாமே ரொம்ப அழகான டிசைன், டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. சூப்பராக இருக்கும். இந்தா, இது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு பக்கமும் டாப் வந்துருக்கு. ரொம்ப அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். செம க்யூட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிட வேண்டாம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. கட் பண்ணு போகலாமா? இது பாருங்க, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரு. இது செம்ம க்யூட்டான ஒரு அருமையான கலரு. இங்கே பாருங்க, நம்மள்ட்ட பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஃபஸ்ட் கிளாஸான டிசைன்ஸ் தான் எல்லாமே இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நான் போட்டுக்கிறோமா. ஃபுல்லாமே மீனா டைப்பில் ஒரு ரொம்ப அருமையான ஒரு க்யூட்டான டிசைன்ஸ்னே சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல் சைஸ் வரை தைக்கலாம் தாராளமாக. அதனால் நீங்கள் அதை யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓரளவுக்கு நான் உடம்பு இருக்கிற வரை நம்ம தாராளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். செமி ஸ்டிச்சிங் இருக்கிறனால நம்ம எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த அளவுக்கு தாராளமாக பண்ணிக்கலாம். நல்ல முக்கா கை வச்சுக்கலாம். என்ன அளவு நம்ம பண்ணணுமோ அதை நம்ம தாராளம் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஷால் கொடுத்துட்றாங்க இதுலேயே. இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து டாப் அண்ட் பாட்டம் கொடுத்துட்றாங்க. இந்தா.
எப்படி இருக்கு பாருங்க. டாப் அண்ட் பாட்டம் கொடுத்துட்றாங்க. எல்லாமே ரொம்ப அழகான லேங்கா தான் நீங்கள் நம்ம பார்க்கறது. வெறும் 1095 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். நினச்சி பார்க்காதீங்க இந்த ரேட்டுக்கு. ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாமே. இந்த இங்கே பாருங்க, க்யூட்டான ஒரு அருமையான ஒரு டிசைனு பாருங்க. கிடைக்கவே கிடைக்காது. இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. இது எல்லாமே பிரைடலுக்கு வரக்கூடிய லேங்காஸ் தான் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான லேங்கா. இதோட ஷாலும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராண்டாக தான் இருக்கும். இந்த இங்கே இருக்க ஷாலு பாருங்க, ஷாலு ப்ளவுஸ் வந்து ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே இருக்குது பாருங்க. ப்ளவுஸ் ஒர்க்கு கிராண்ட் ஒர்க். இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கம் நல்லா கிராண்ட் ஒர்க் தான் வரும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாமே டோட்டல் நல்ல கிராண்ட் ஒர்க்கில் தான் வரும் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு ஆஷ் கலரு, சூப்பரான கலரு. இந்த கலர் வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நீங்கள் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 1095 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க எப்படி இருக்கிற நம்ம கடை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்கு. எங்கேயுமே இந்த கடை கிடையாது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைனு, சூப்பரான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு, ஒரு அருமையான புட்டா ஷால் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்க. இது ப்ளவுஸு நல்ல கிராண்ட் ப்ளவுஸே வந்துடும். இது ரொம்ப டாப்பான ஒரு டிசைனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பாருங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் இருக்குது. இந்த கலர் பாருங்க, அதுலேயே மெரூன் கலரு பாருங்க. நம்ம பிரித்து காமிக்கிற ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு சாரியாக இருக்கும். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலரு, அருமையான ஒரு டிசைன். இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அதே ரேட்டு தான், 1095 தான் போட்டு தரேன். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷால் வந்துடும். இது நல்லா கிராண்டாக பார்டர் ஷால் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதே மாதிரி நல்லா கிராண்டாக ப்ளவுஸ் வந்துடும். எது வேணுமோ நீங்கள் யோசிக்காமல் புக் பண்ணிக்கோங்க. 1095 வந்து பீஸ் வந்து ரொம்ப அவைலபிள் கம்மியாக தான் இருக்குது. பிள்ளைக்கு எடுக்கணும், அப்புறம் நம்ம வந்து சீருக்கு யாருக்காவது கொடுக்கணும், அப்புறம் வந்து பொண்ணு ரிசப்ஷன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னா பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அந்த அளவுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன். அதுக்காக திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. இதில் 4000 4500 லேங்கா எல்லாமே அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே மீனா ஒர்க் உள்ளது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு இந்த டிசைன், ஜோதிகா பிங்க்கு. இதா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அந்த ரேட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு ஷால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் ஸ்டைலு. இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோமா. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும் வேர் பண்ணானா. ரொம்ப அழகான ஒரு டிசைனு பாருங்க. அதுலேயே வந்து சில்க் டைப்பில் ஒன்றே ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் அந்த ரேட் போட்டு தரேன். இது ஹெவி ரேஞ்சில் உள்ளது. இது அதே ரேஞ்ச் போட்டு தரேன். நல்லா க்ளீனாக மடிக்கும். ஷால் ஃபஸ்ட்டு ஷாலை மடிச்சிருங்க, அதுக்கப்புறம் டாப்பு பாட்டம் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வருதா. இது பாருங்க சூப்பரான ஸ்டைலுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ரொம்ப அழகான டிசைன்ஸ் தான். இதுவும் நீட்டான ஒரு பேட்டர்னு. என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும் டிசைனு. இதுவும் அதே ரேஞ்சில் உள்ளதான். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஆஃபர் லெவலில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 1095 தான் கொடுத்துட்ருக்கோமா. முடிஞ்சு போச்சு பீஸ், அவ்வளோதான். அப்படி கொண்டு வந்துடும். இப்போ வெறும் 1095 ரூபாய்க்கு தான் இவ்வளோ, 1095 ரூபாய்க்கு தான் இவ்வளோ பீஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஃபோன் எடுத்து டக்குன்னு பட்டன் அமுத்தி விடுங்க, போதும், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஜிபே நம்பர் உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த சாரீ வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்பிவிடுங்க. அவ்வளோதான், எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி செம்ம கலெக்ஷனில் கொடுத்துருக்கேன். வேறு லெவல் கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ரேட் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள்.